அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சி 28வது நாள் 8வது பாடலை பற்றி பார்ப்போம். முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை ஊரை கோயிலும் காட்டி அந்த நன்னாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். ஆதி மூலமே, அனைத்தும் உன்னிடத்தில் தோன்றி இருந்து ஒடுங்குகின்றன. உனது அகண்டாகாரத்தை பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் ஆகிய மும்மூர்த்திகளும் அறியார். பின்பு வேறு யார் அறிவார்? அம்பிகை சமேதனாய் நீ எல்லா உள்ளங்களிலும் எழுந்தருளியுள்ளாய். நீ தீ போன்ற திருமேனியன். திருப்பெருந்துறையில் என்னை ஆட்கொள்ள வந்த அந்தணன் அழிவு இல்லாத அரிய பொருளே பள்ளி எழுந்தருளுக. எங்கும் நிறைந்த அமுதமே, அனைத்திற்கும் முற்பட்டு முதலும் நடுவும் முடிவும் ஆனவனே, உன் அருமைகளை பந்து விளையாடி அணைகின்ற விரல்களையுடைய உமாதேவியாருடன் உன் அடியவர்களின் பழைய குடிசை தோறும் எழுந்தருளி இருக்கிறாய். பரம்பொருளே, சிவந்த தழல் போன்ற உன் திருமேனி காட்சி தந்து திருப்பெருந்துறையில் நீ அமர்ந்த திருக்கோயிலையும் காட்டி என் குருமூர்த்தியாக அந்தண வேடத்தையும் காட்டி வலிய வந்து என்னை அடிமையாக ஏற்றாய். பள்ளி நீங்கி எழுந்தருள்வாயாக என சிவபெருமான் தன்னை ஆண்டதை நினைத்து பேரின்பத்தில் புகழ்ந்து பாடுகிறார் மாணிக்க வாசகர். நாமும் நம் குருமுகமாக வந்து காட்சி தந்து அருள் புரிய பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய, சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.